ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து சிக்கன் எண்ணெய் கறி தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு செய்முறை போடுறேன். எனக்கு வந்து நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ஓகே, இப்போ என்னெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். காஞ்ச மிளகா எடுத்திருக்கோம், ஒரு பத்து காஞ்ச மிளகா. பூண்டு உரிச்சி எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயம் சிறுவாக அரைஞ்சி வச்சுக்கிறோம். இஞ்சி அரைஞ்சி வச்சுருக்கிறோம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு. ஒன் கேஜி சிக்கன் எடுத்துருக்கிறேன் நான் இப்போ எண்ணெய் கறிக்கு. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு எது தேவையோ ஒன் கேஜிக்கு தேவையானது நம்ம போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டோம். இப்போ நம்ம இதை சிக்கனில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கால் அவர் ஊற வச்சுக்கலாம். நல்லா கலரிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு கால் அவர் ஊறட்டும். ஓகே, சட்டி நல்லா காஞ்சிருக்குது. நம்ம தேவையான அளவு கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கறிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்குங்க. அந்த கறி வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக போகிறது கிடையாது, அதுலேயே கொஞ்சம் தண்ணி வரும். அந்த எண்ணெயிலே நல்லா வெந்தால் தான் எண்ணெய் கறி நல்லாயிருக்கும். ஓகே, தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா ஒரு பத்து கிள்ளி வச்சுருக்கிறோம், காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன், பத்து பொடி கருவேப்பிலை. கருவேப்பிலை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் எண்ணெய் கறி. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா நம்ம சிக்கன் கழுவும் போதே மஞ்சத்தூள் சேர்த்து தான் இது பண்ணோம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கழு நல்லா பொரிஞ்சிடுச்சு. மஞ்சத்தூள் நமக்கு லைட்டாக சேர்த்தோம். நல்லா கலரி விட்டுட்டு நம்ம கறி ஊற வச்சுருக்கோம்ல, காலவர் ஆயிடுச்சு, சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்ல. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மூடியை திறந்து திறந்து கலரி விடுங்க, போதும். உப்பு காரம் பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும் எண்ணெய் கறி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். தண்ணி இதுலேயே வரும், தண்ணி சேர்க்க தேவையில்ல.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கலரி விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கலரி விட்டுக்கலாம் நல்லா. பாருங்கள், தண்ணி அதுலேயே வரும். நீங்கள் தண்ணியும் ஊற்ற தேவையில்ல. தேவைன்னா நல்லெண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா வற்றணும் அந்த தண்ணி. கறியில் வற்றி ட்ரை ஆகணும். கறி நல்லா வேகட்டும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். திறந்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த ட்ரை ஆனால் தான் சிக்கன் எண்ணெய் கறி ரெடி. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் எண்ணெய் கறி. நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு மெசேஜில் சொல்லணும், எதிர்பார்ப்பேன் கண்டிப்பாக. இப்போ தான் போடுறேன் நான் ஃபஸ்ட் டைமு இந்த எண்ணெய் கறி ரெசிபி. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சுட சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஓகே, சுவையான சூடான எண்ணெய் கறி, சிக்கன் எண்ணெய் கறி ரெடி. நம்ம இப்போ சுட சாப்பாட்டில் வச்சு சாப்பிட போகிறோம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுவையான எண்ணெய் கறி ரெடி. நீங்கள் சமைச்சிட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள் சூப்பராக இருக்கான்னு. ஓகே, ஸ்டவ்வோடு சமைக்கிறப்போ கொஞ்சம் லவ்வோட சமைங்க. நல்லா இல்லாத சமையல் கூட கெத்தாக இருக்கும். ஓகே, பாய்.